கத்தோலிக்க தலைநகரான Vatican எகிப்திய மதத்தை சார்ந்து ஒரு ஸ்தூபியை கொண்டு போய் அவர்கள் இடத்தில் வைத்தால் அதற்கு பின் ஏதாவது வலுவான காரணம் இருக்கும் என்று அந்த ஸ்தூபிகளைப் பற்றி கொஞ்சம் தேடி படித்தேன் Father. பண்டைய எகிப்திய கலாச்சாரத்தில் இந்த ஸ்தூபிகள் அவர்களுடைய கடவுளின் படைப்பு சக்திக்கு அடையாளமாகவும் அவர்கள் கோவில்கள் மற்றும் நினைவிடங்களுக்கு மந்திர பாதுகாப்பாக செயல்படும் என்றும் நம்பியிருந்திருக்கிறார்கள். இந்த ஸ்தூபிகள் அவர்கள் கடவுளின் பிறப்புறுப்பின் அடையாளமாக கருதப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது Father. Father, இந்த ஸ்தூபிகளைப் பற்றி நம்முடைய திருவிவிலியத்திலும் வசனங்கள் இருக்கின்றன Father. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீ எழுப்பவிருக்கும் பீடத்தின் அருகில் அசேரா கம்பங்களை ஊன்ற வேண்டாம். சிலை தூண்களையும் நிறுத்தாதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் அவற்றை வெறுக்கிறார் என்று இணைச்சட்டம் 16:21 முதல் 23 வரையிலான வசனங்கள் சொல்கின்றன Father. என்ன Father இது? நம்ம ஆண்டவர் வெறுக்கின்ற கம்பங்களையும் தூண்களையும் நாம் எதற்காக நம்முடைய கத்தோலிக்கத்தின் தலைநகரத்தில் வைத்திருக்கின்றோம்? ஒருவேளை செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கம் அப்போஸ்தலர் பீட்டரின் நினைவிடத்தில் இருப்பதால் மந்திர பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவா? ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் மந்திர தந்திரத்தை நம்பக்கூடாதல்லவா Father?